அழகு மலரே என்மனதில் பூவரசி, பூக்களுக்கெல்லாம் அரசி நீ இப்பூவுலகில். என்னவென்று சொல்லவொண்ணா பச்சை இலை பின்னணியில் எழிலாய்ப் பூத்திருப்பாய் எம்பீட்டு முற்றத்தில் இன்னமுமே நினைவுண்டு. சிறுவயதில் உனைப்பறிக்க யாரையும் நான் விடமாட்டேன், அரிதாய்ச் சம்மதிப்பேன் அரைமனதாய் இறைவழிபாட்டுக்காய் பூப்பறிக்க வருவோர்க்கு. எழிலரசி உனை நான் எப்போதும் பார்த்திருப்பேன், நீயில்லா முற்றம் வெறிச்சோடிப் போயிருக்கும். செண்பகம் அழகு நோண்டி சிறுபூச்சி இரை தேடும் சீரான கிடுகுவேலி பக்கமதாய் மூலையிலே சில்லென்று பூத்திருப்பாய் சிவப்பாக. சீரான கிடுகுவேலி பக்கமதாய் மூலையிலே சில்லென்று பூத்திருப்பாய் சிவப்பாக நிறத்தினிலே பவளம் போல். நிலம் நோக்கி கிளை நுனியில் தூங்குவதால் உந்தனுக்கு தூங்கு செவ்வரத்தை என்று பெயராக்கும். சிட்டிகைச் செம்பருத்தி சிலந்திச் செம்பருத்தி பவளைச் செம்பருத்தி ஜிமிக்கிச் செம்பருத்தி ஊரூராய்ப் பெயர் உனக்கு உருவவியல் காரணமாய். விரலால் உனை வருடி வியந்து நின்றிருப்பேன், வேண்டிப் பூ பறித்தாலும் உனை மட்டும் விட்டிடுவேன். விரலால் உனை வருடி வியந்து நான் நின்றிருப்பேன், வேண்டிப் பூ பறித்தாலும் உனை மட்டும் விட்டிடுவேன். இவ்வழகுச் சிதறல்கள் உன்னிதழில் யார் தந்தார்? இவ்வழகுச் சிதறல்கள் உன்னிதழில் யார் தந்தார்? இறக்கையால் வரைந்திட்ட இனியதொரு சித்திரம் போல்.